தாயை கொலை செய்து சடலத்தை மகன் கட்டிலுக்குள் அடைத்து வைத்த கொடூர சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்து உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
பெற்ற தாயை மகனை கொலை செய்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அரங்கேறி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் பகுதியை சேர்ந்த ஊர்மிளா ராஜ்புத் என்கிற பெண்ணினுடைய உடல் அவருடைய வீட்டில் இருந்த கட்டில் அறையில் பூட்டப்பட்ட நிலையில் காவல்துறையினர் கண்டெடுத்தனர். காவல்துறையினர் அவருடைய உடலை கண்டெடுத்த போது அவருக்கு லேசாக உயிர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக அவரை மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக காவல்துறை மருத்துவர்கள் காவல்துறையிடம் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக அந்த பெண்ணின் மகன்களான கண்ணு மற்றும் கௌடல்யா ராஜ்புத் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். தன்னுடைய அண்ணன் தான் தன்னுடைய தாயை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக காவல்துறையிடம் ஊர்மிளா மகன்களில் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அக்கம் பக்கத்தோர் என்ன கூறுகிறார்கள் என்றால், தன்னுடைய தாயை கழுத்தை நெரித்து மகனை கொலை செய்ததாகவும், தாய் மயங்கி விழுந்ததும் அவர் உயிரிழந்து விட்டார் என நினைத்து அவருடைய உடலை படுக்கை பெட்டிக்குள் அடைத்து பூட்டி விட்டதாகவும், ஆனால் காவல்துறையினர் வந்து பார்த்தபோது அவருக்கு லேசாக உயிர் இருந்திருக்கிறது. இருப்பினும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் வரும் வரையிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த கொலைக்கான காரணம் என்பது தெரியவில்லை, விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். இருப்பினும் இந்த சம்பவம் அந்த பகுதியிலே ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.